வணக்கம். லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஜிகே எடுத்துக்கலாம். ஜிகேயில் ஜென்ரல் சயின்ஸில் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி யூனிட் எயிட் யூனிட் நைனில் இருபத்தி ஒரு கொஸ்டின், இந்தியன் பாலிட்டியில் பதினஞ்சு கொஸ்டின், ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு இப்போ ஒரு பத்து பதினாலு கொஸ்டின் கண்டிப்பாக வருங்க. அடுத்து திருக்குறளில் அஞ்சு கொஸ்டின், பேசேஜில் ஒரு கொஸ்டின், கரண்ட் இவெண்ட்ஸில் ஒன்பது, மென்டல் எபிலிட்டியில் இருபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தம் நூறு கொஸ்டின். இதை நம்ம வந்து புக் வைஸில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிக்ஸ்த்தில் ஏழு கொஸ்டின், செவன்த்தில் அஞ்சு, எயித்தில் அஞ்சு, நைன்த்தில் ரெண்டு, டென்த்தில் இருபத்தி நாலு, லெவன்த்தில் மூணு, டுவெல்த்தில் ஏழு கொஸ்டின். மொத்தம் திருக்குறளோடு சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு கொஸ்டின் புக்கில் இருந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்பது current events plus passage question ஒன்று, ஏழு கொஸ்டின் வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஓகேங்களா, நீங்கள் புக்கை படிச்சிங்க அப்படின்னாலே குரூப் ஃபோரில் நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் இந்த ப்ளூ பிரிண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கொஸ்டின் ப்ளஸ் கரண்ட் ஈவெண்ட்ஸ் ஒன்பது கொஸ்டின். ஓகேங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுபத்தி ஏழு, எழுபத்தஞ்சில் அறுபத்தி ஏழு கொஸ்டின் உங்களுக்கு வந்து புக்கில் இருந்தால் வருது. ஓகேங்களா? கரண்ட் ஈவெண்ட்ஸை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இதை நல்லா படிச்சிங்க அப்படின்னாலே, புக்கை நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக எழுபத்தஞ்சுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு கொஸ்டின் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு எதாவது மெட்டீரியல் ரெஃபர் பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜிகே பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டென்த்தில் இருந்தால் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. டென்த்தில் இருந்து மட்டும் இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? டென்த்து ஸ்டாண்டர்ட் நீங்கள் சயின்ஸு சோசியல் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னாலே நல்ல மார்க்கு நீங்கள் வந்து ஜிகேல எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வெயிட்டேஜ் வந்து நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு சயின்ஸ் சோசியலில் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம Tamil பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு Test Batch வந்து பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கான புக் வைஸ் Test Batch. ஓகேங்களா? Tamil புக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்குமே கவர் பண்ணி உங்களுக்கு எடுத்துகிட்டு போகும். மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸில் இருக்கும். ஓகேங்களா? அந்த Test schedule டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Tamil புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்கு கம்பைன் பண்ணி அந்த பேட்ச் போகும். ஃப்ரீ பேட்ச் வந்து புது புக்கு மட்டும் போகும். இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்கு போகும். மொத்தம் ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா முந்நூறுரூவா தான். மொத்தம் முப்பது டெஸ்ட் இருக்கும். Test schedule உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஜிகேக்கு ஒரு Test Batch ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஜிகேக்கு பார்த்திங்கன்னா Tamil ஜிகே ரெண்டும் கம்பைன் பண்ணி ஒரே பேட்சாக ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் ஃபோருக்கு பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி நாலு டெஸ்ட்டோட இந்த பேட்ச் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டினோடு இருக்கும். ஓகேங்களா? இரநூறு கொஸ்டினோடு இருக்கும், நாற்பத்தி நாலு டெஸ்ட் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் பிடிஎஃபாக வந்துடும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் Tamil பேட்ச் ஜாயின் பண்ணிங்கனாலும் சரி, இந்த Tamil plus G K G K questions எல்லாமே உங்களுக்கு பைலிங்கல் இருக்கும், ப்ளஸ் Tamil டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டு ஷெட்யூலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
ஒரு டெஸ்ட்டு வந்து புக் வைஸில் இருக்கும் Tamil வந்து, ஓகேங்களா? Tamil ப்ளஸ் ஜிகே அந்த கம்பைன்டு பேட்ச் வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸில் இருக்கும். அதற்கான ஷெடியூலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் அந்த ரெண்டு ஷெடியூலுமே பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த Test schedule பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஜிபே நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஷெடியூலும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து தமிழில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணத்தில் நாற்பது, இலக்கியத்தில் முப்பது, Tamil அறிஞர்களும் Tamil தொண்டில் முப்பது கொஸ்டின். ஓகேங்களா? மொத்தம் நூறு கொஸ்டின். புக்கில் இருந்து மட்டும் எண்பத்தெட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பன்னெண்டு கொஸ்டின் வந்து வெளியே இருந்து போயிருக்காங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நீங்கள் புக்கை படிச்சிங்க அப்படின்னாலே தொண்ணூறு கொஸ்டின் உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். லாஸ்ட் டைம் வந்து எண்பத்தெட்டு கொஸ்டின் புக்கிலேருந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆறாவதில் பதினாறு கொஸ்டின், ஏழாவதில் பத்து, எட்டாவதில் எட்டு, ஒன்பதாவதில் இருபத்தி ரெண்டு, பத்தாவதில் இருபத்தி மூணு. ஓகேங்களா? லெவன்த்தில் ஏழு, டுவெல்த்தில் ரெண்டு. இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய புக்கு எந்தெந்த ஸ்டாண்டர்ட் மெயினாக படிக்கணும் அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? டென்த்தில் மட்டும் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்தம் பதிமூணு கொஸ்டின் லாஸ்ட் டைம் பழைய புக்கிலேருந்து வந்திருக்கு. அதில் டென்த்தில் மட்டும் பத்து கொஸ்டின், நைன்த்தில் ஒன்று, எயித்தில் ரெண்டு. ஸோ நீங்கள் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டென்த்து பழைய புக் மட்டும் படிங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ப்ளூ பிரிண்ட்டை பார்க்கும்போது நீங்கள் டென்த்து பழைய புக்கை மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே பத்து கொஸ்டின் லாஸ்ட் டைம் அதிலிருந்து வந்திருக்கு பதிமூணில். ஓகேங்களா? மீதி ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நைன்த்து எயித்தில் வந்திருக்கு. அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெயிட்டேஜ் வந்து டென்த்து ஓல்டு புக்குக்கு நிறைய கொடுக்கணும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பழைய புக்கில் இருக்கக்கூடிய சிலபஸ் கவர் பண்ணி எல்லாமே படிச்சிருங்க. படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் டென்த்தாவது படிச்சிருங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். டென்த்து நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ப்ளூ பிரிண்ட்டும் உங்களுக்கு Tamil ஜிஎஸ்க்கான டோட்டல் ப்ளூ பிரிண்ட். ஓகேங்களா? இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு புக்லேயும் தமிழுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ஜிகேயில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம எந்த ஸ்டாண்டர்டை ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா டென்த்துக்கு வெயிட்டேஜ் கொடுங்க. ஏன்னா டென்த்து தான் உங்களுக்கு நாற்பத்தி ஏழு கொஸ்டின் வந்திருக்கு Tamil ஜிகே ரெண்டும் சேர்த்து. ஸோ டென்த்துக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல்லாம் இருக்குது. Telegram Group Link இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.